காலபுருஷனுடைய மூன்று ஆறுக்குடையவனுடைய புதனுடைய தசை யாருக்கு நடந்தாலும் நிச்சயமாக கடனாகும். புதன் தசையிலே பெரும்பாலான மனிதர்களுக்கு வாகனங்கள் அமைவது, சொத்துக்கள் அமைவது, வீடு சொந்தமாக குடியேறுவது போன்ற நிகழ்ச்சிகள் அனைத்தும் அமையும். ஏன் இதெல்லாம் நடந்தாதான் கடன் உருவாகும். இந்த நாள்பட நோய் இருப்பவர்கள், நாள்பட கடன் இருப்பவர்கள், நாள்பட வம்பு வழக்கில் இருப்பவர்களுக்கு லக்னத்திலிருந்து நான்காம் இடத்தில் சனி பகவானோ ஐந்தாம் இடத்தில் சனி பகவானோ இருப்பார்கள் என்பது உண்மை. சரிங்க சார், இப்போ நாலு ஐந்தில் சனி இல்லை, எனக்கு வேற இடத்துல சனி பகவான் இருக்காரு, இருந்தாலும் எனக்கு கடன் இருக்குன்னு சொன்னீங்கன்னா அதெல்லாம் நிச்சயமாக பயப்படாதீங்க. ஒரு நிரந்தர கடனாக இருக்காது. சில காலகட்டங்களில் அந்த கடன் உங்களை விட்டு விலகிச் செல்லும். என்னை பார்க்கவே வர வேண்டாம், வீடியோவில் சொல்கிற விஷயத்தை கேட்டு நீங்கள் ஜெயிக்கணும். லக்னத்திலிருந்து நாலாம் இடத்தில் சனி இருப்பவர்கள் வேலையாட்களை நியமிக்க வேண்டும். வருடத்திற்கு ஒரு முறை குலதெய்வத்தில் சென்று இர இரவு அங்கு தங்கி காலையில் அபிஷேகம் பண்ணி வஸ்திரத்தை சாத்தி குலதெய்வ வழிபாடு செய்யும் பொழுது இந்த நாலாம் இடத்து சனி மிகப்பெரிய யோகத்தை தந்துவிடும். கேந்திரத்தில் உள்ள சனி மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துவிடும். Sitharyugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு முக்கியமான தகவலை பார்த்துட்டு அப்புறம் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வருகின்ற முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நாகர்கோவில் அருகில், செவ்வாய்க்கிழமை நாகர்கோவில் அருகில் இரணியல் அப்படின்னு ஒரு ஊரில் ஒரு சாய்பாபா கோவிலுடைய வருடாந்திர கும்பாபிஷேகத்தை வருஷாந்திரத்தை கும்பாபிஷேகத்தை கொண்டாடுகிறார்கள். அதை விட்டு அங்கே ஒரு சிறப்பு ஆன்மீக சொற்பொழிவு ஆற்ற வேண்டும் சொல்லிட்டு நம்ம ஒரு அன்பு கோரிக்கை வச்சுருக்காங்க. அதனால் நம்ம முப்பத்தி ஒன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து மணிக்கு நாகர்கோவிலில் இருக்கக்கூடிய இரணியல் அப்படின்ற ஊரில் இருக்கக்கூடிய சாய்பாபா கோவிலில் அந்த பன்னெண்டாவது ஒன்பதாவது வருடம் கும்பாபிஷேக நிகழ்ச்சியை நாம் அங்கே சிறப்பிக்க நாம் செல்கிறோம். ஒரு ஆன்மீக சொற்பொழிவு ஆற்ற செல்கிறோம். நம்மளுடைய ஃபாலோயர்ஸ் யாருன்னா வரணும், ஆன்மீக தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தாராளமாக வாங்க. இடம், அட்ரஸ் எதனா தேவைப்பட்டால் நம்ம ஆஃபீஸ் நம்பரை வந்து தொடர்பு கொள்ளுங்க. நன்றி. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சார் கடன் அதிகமாக இருக்குன்னா எல்லாருக்குமே கடன் இருக்கும். இப்போது பொதுவாகவே இந்த புதன் தசை யாருக்கு நடந்தாலும் கடன் ஆகும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலபுருஷனுடைய மூன்று ஆறு கூடியவனுடைய புதனுடைய தசை யாருக்கு நடந்தாலும் நிச்சயமாக கடன் ஆகும். புதன் தசையிலே பெரும்பாலான மனிதர்களுக்கு வாகனங்கள் அமைவது, சொத்துக்கள் அமைவது, வீடு சொந்தமாக குடியேறுவது போன்ற நிகழ்ச்சிகள் அனைத்தும் அமையும். ஏன் இதெல்லாம் நடந்தால் தான் கடன் உருவாகும். ஏன் வாகனம் எடுக்கணும்? வாகனம் எடுத்தால் ஒரு லோன் வாங்குவீங்க. ஏன் இடம் வாங்கணும்? இடம் வாங்கினா ஒரு பேங்க் லோன் கிடைக்கும். அப்போது கடனாக வேண்டும் என்பதற்காகவே அமைவதுதான் வாகனம், வீடு, சொத்து எல்லாம் நாம் சொல்லக்கூடியது. சரி சார், இப்போ புதன் தசை முடிஞ்சதுக்கு பிறகும் எனக்கு கடன் இருக்கு சார். சார் நான் பிறந்ததுலேருந்தே கடன் இருக்கு சார். அப்போ என்னுடைய ஜாதக அமைப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஜாதகத்தில் நிச்சயமாக நான்காம் இடத்தில் சனி இருக்கும் என்பதை நீங்கள் ஊர்ஜிதப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஐந்தாம் இடத்தில் சனி இருக்கும் என்பதை ஊர்ஜிதப்படுத்திக் கொள்ள வேண்டும். நாலாம் இடத்துல ஜென்ம லக்னத்திற்கு நாலு ஐந்து ஆகிய இடங்களில் சனி பகவான் இருந்தால் பெருமளவிலே கடனிலே ஒருவர் மூழ்கி விடுவார் என்பது உண்மை. இதிலிருந்து விடுவிக்க உங்களை தப்பித்து கொள்ள நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்ன சார்? நாலாம் இடத்துல சனி இருக்கு சார் எனக்கு. அது ஆட்சியா இருக்கு, உச்சமா இருக்கு, குருவோட சேர்ந்து இருக்கு, இதெல்லாம் தேவை. எந்த லக்னமாக இருந்தாலும் நான்காம் இடத்திலே சனி இருப்பவர்கள் கடனால் அவதிப்படுபவர்கள். நாலாம் இடத்திலே சனி இருப்பவர்கள் தீராத நோயால் பாதிக்கப்படுபவர்கள். வம்பு வழக்குகளை பிரச்சனைகளை அதிகமாக சிறு வயதிலே அவர்கள் பார்த்தவர்கள். ஐந்தாம் இடத்திலே சனி இருப்பவர்கள் நிச்சயமாக கடனால் அதிக அளவில் பாதிக்கப்படுபவர்கள். இந்த நாலாம் இடத்திலும் ஐந்தாம் இடத்திலும் சனி இருப்பவர்களுக்கு எப்பொழுதுமே இந்த கடன் தொல்லை சிறு வயது முதலே ஏற்படுவதை நாம் ஜோதிட ரீதியாக ஜாதக ரீதியாக பார்த்து கொண்டு வருகிறோம். சார் இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு நம்ம பார்க்கணும். எப்பொழுதுமே தீர்வு என்பது நிரந்தர தீர்வாக இருக்க வேண்டும். சும்மா வந்து ஒரு டெம்பரரி சொல்யூஷனை தேடி நாம் சொல்லக்கூடாது. சம்பத் சுப்ரமாகிய சம்பத் சுப்பிரமணி ஆகிய எனக்கு ஒரு குறிக்கோள் உண்டு, ஒரு லட்சியம் உண்டு. என்னன்னா, வெற்றி என்பது என்ன? ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நோக்கம் இருக்கும். ஒருவருக்கு ஐஏஎஸ் ஆன வெற்றி, ஒருத்தருக்கு ஐபிஎஸ் ஆனால் வெற்றி, ஒருத்தருக்கு கிரிக்கெட்டில் பெரிய லெவலில் வாய்ப்பு கிடைச்சி இந்திய அணியில் போய் சேர்ந்துட்டா வெற்றி, சிலருக்கு கடன் இல்லாத வாழ்ந்தாலே வெற்றி, சிலருக்கு ஆரோக்கியமாக வாழ்ந்தால் வெற்றி, சிலருக்கு கல்யாணம் ஆனாலே வெற்றி தான், சிலருக்கு குழந்தை பிறந்தாலே வெற்றி தான், சிலருக்கு சொந்த வீடு அமைந்தாலே வெற்றி தான். இப்படி உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை நீங்கள் உடை தெரியும் பொழுது நீங்கள் வெற்றி சாதனை புரிந்த ஒரு நபராக நீங்கள் நினைக்கும் தருணம் உண்டு. சம்பத் சுப்பிரமணி ஆகிய எனக்கு என்ன வெற்றினா, ஏதோ ஒரு குட்கிராமம், ஏதோ ஒரு கிராமம், வேதாரண்யத்திலேயோ ஒரு கோடியக்கரையிலையோ ஒரு நாகர்கோயிலையோ ஒரு களியக்காவலிலேயோ மூலச்சந்திலேயோ தூத்துக்குடியிலையோ ஆத்தூர்லேயோ ஏதோ ஒரு கிராமத்தில், ஏதோ ஒரு க கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில், டவர் கூட சரியாக கிடைக்காத ஒரு ஊரில், ஒரு ஏழ்மை குடும்பத்தில், ஒரு கீத்து கொட்டால வாழற ஒரு மனிதர், என் வாழ்க்கையும் மாறிவிடாதா என்று ஏக்கத்தில் தவிக்கும் ஒரு மனிதர், நாம் சொல்லக்கூடிய கருத்தில் ஜெயித்து விட்டால் ஆயிரம் கோடிகளை சம்பாதிப்பதை காட்டிலும் நம் வெற்றி அதுதான் என்பதற்காகத்தான் நாம் பல இன்னல் இன்னல்களையும் பல தடைகளையும் தாண்டி இதில் பயணித்து கொண்டிருக்கிறோம். பல பேர் பல விதமாக நம்மளை பேசலாம், பல பேர் நம்மளை விமர்சனம் செய்யலாம். ஆனால் நமக்கு என்ன நோக்கம்? நம்ம நோக்கம் என்ன? நம்மை ஃபாலோ பண்ணுறவங்கள வெற்றி பெற செய்ய வேண்டும். அதற்காக தான் நம் தேடுதல் வித்தியாசமாக இருக்கு. சரி, இந்த நாள்பட நோய் இருப்பவர்கள், நாள்பட கடன் இருப்பவர்கள், நாள்பட வம்பு வழக்கில் இருப்பவர்களுக்கு லக்னத்திலிருந்து நான்காம் இடத்தில் சனி பகவானோ ஐந்தாம் இடத்தில் சனி பகவானோ இருப்பார்கள் என்பது உண்மை. சரிங்க சார், இப்போ நாலு ஐந்தில் சனி இல்லை, எனக்கு வேற இடத்துல சனி பகவான் இருக்காரு, இருந்தாலும் எனக்கு கடன் இருக்குன்னு சொன்னீங்கன்னா அதெல்லாம் நிச்சயமாக பயப்படாதீங்க. ஒரு நிரந்தர கடனாக இருக்காது. சில காலகட்டங்களில் அந்த கடன் உங்களை விட்டு விலகிச் செல்லும். இந்த நாளிலே சனி இருப்பவர்கள் எப்பொழுதுமே வேலையாட்களை தயவு செய்து ஒரு ஆளை நியமித்துக் கொள்ள வேண்டும். சார், எனக்கே வேலை இல்லை, எனக்கு வேலை கிடைச்சாலே போதும்னு ஒரு மனநிலையில் இருக்கேன். நான் எங்கே சார் என் வீட்டுக்கு ஒரு ஆளை வேலை வைக்கிறது? நான் என்ன அவ்வளோ பெரிய ஆளா? நான் அவ்வளோ பெரிய பணக்காரா? நான் அவ்வளோ பெரிய கோடீஸ்வரரா அப்படின்னு நீங்கள் கேட்காதீர்கள். ஒரு வீட்டில் பெருக்கிறதுக்காச்சும் ஒருத்தவங்களை வைங்க.
ஒரு வீட்டில் சமைப்பதற்காக ஒருவரை வையுங்கள். இல்லை உங்களுக்கு ஒரு டிரைவரையாச்சும் வேலைக்கு நிமித்துங்கள். அதாவது நீங்கள் எப்பொழுது மற்றவர்களுக்கு ஊதியத்தை கொடுக்கிறீர்களோ, நாளில் சனி இருப்பவர்கள் நீங்கள் எப்பொழுது மற்றவர்களுக்கு ஊதியத்தை கொடுக்கிறீர்களோ அப்பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நிகழும். அதுவும் முக்கியமாக வீடு பெருப்பவர்கள், சமையல் செய்பவர்கள், வாகனத்தை இயக்குபவர்கள், இவர்களுக்கு நீங்கள் செய்யும் தொண்டு, இவர்களுக்கு நீங்கள் செய்யும் உதவி, இவர்களுக்கு நீங்கள் கொடுக்கும் ஊதியம் உங்களுடைய ஆறாம் இடத்தில் உள்ள தாக்கத்தை குறைக்கும். நிச்சயமா குறைக்கும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் குறைக்கும். நீங்கள் இவர்களுக்கு கொடுக்கும் ஊதியத்தில் இருந்து அவர்கள் பெறும் பலன் உங்கள் கர்மாவை மிகப்பெரிய அளவில் ரெடியூஸ் பண்ணும். இது வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்து நீங்கள் வந்து கொஞ்சம் ட்ராவல் பண்ணீங்கன்னா ரொம்ப பெரிய மிராக்கலாக இருக்கும். எப்படி சார் இதெல்லாம் எடுக்கிறீங்க, எப்படி இதெல்லாம் கண்டுபிடிக்கிறீங்க, எப்படி இதிலிருந்து நீங்கள் ஒரு ரிசல்ட்டை கொடுக்குறீங்கன்னு நீங்கள் நிறைய பேர் கேட்பீங்க. ஏன்னா நாளிலே சனி இருப்பவர்கள் நீங்கள் வந்து மோதிரத்தை அணிந்து கொள்ளவும், நீலக்கல் மோதிரத்தை போட்டுக்குங்க, வாங்க என்னிடத்தில் நான் எந்திரத்தை தருகிறேன், வாங்க நான் ஒரு பரிகார பூஜை பண்ணுறேன் சொல்ல மாட்டேன். ஏன்? என்னுடைய மக்கள் என்னை கண்மூடித்தனமாக நம்பக்கூடிய மக்களுக்கு நான் கொடுக்கின்ற ஒரு சப்ஜெக்ட் ரொம்ப வேல்யூபிளான சப்ஜெக்டாக இருக்கணும். அது அவர்களுக்கு நடக்கணும், அது நடந்தே தீரும் என்று உறுதியாக சொல்லக்கூடிய ஒரு சப்ஜெக்டாக தான் என்னுடைய சப்ஜெக்ட் என்றைக்குமே இருக்கும். என்னை பார்க்கவே வர வேண்டாம், வீடியோவில் சொல்கிற விஷயத்தை கேட்டு நீங்கள் ஜெயிக்கணும். லக்னத்திலிருந்து நாலாம் இடத்தில் சனி இருப்பவர்கள் வேலையாட்களை நியமிக்க வேண்டும். வருடத்திற்கு ஒரு முறை குலதெய்வத்தில் சென்று இர இரவு அங்கு தங்கி காலையில் அபிஷேகம் பண்ணி வஸ்திரத்தை சாத்தி குலதெய்வ வழிபாடு செய்யும் பொழுது இந்த நாலாம் இடத்து சனி மிகப்பெரிய யோகத்தை தந்துவிடும். கேந்திரத்தில் உள்ள சனி மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துவிடும். அதனால் இந்த நாளிலே சனி இருந்தால் வேலையாட்களை நியமிக்க வேண்டும். வேலையாட்கள் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட நீங்கள் அவர்களுக்கு அதிகமாக ஒரு சில விஷயத்தை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். ஐந்தாம் இடத்தில் சனியும் நிச்சயமாக கடனை கொடுத்தாலும் நான்காம் இடத்து சனி அதிக அளவில் கொடுக்கும் என்பதை சொல்லி, உங்கள் ஜாதகத்தில் நான்கில் சனியா கடன், நோய், வம்பு வழக்கால் பாதிக்கப்படுவீர்கள், பாதிக்கப்பட்டிருப்பீர்கள். நிச்சயமாக உங்களுடைய கருத்தை கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. வருகின்ற முப்பத்தி ஒன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாகர்கோவிலில் இரணியல் அப்படின்ற ஊரில் ஆன்மீக சொற்பொழிவு நடக்குது.
சிறப்பு அழைப்பாளராக அழைத்திருக்கிறார்கள். அந்த ஆலயம் சார்பில் அங்கே ஆன்மீக சொற்பொழிவு பண்ணுறேன். வந்து கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க கலந்துக்குங்க. நாளில் சனி இருப்பவர்கள் வேலையாட்களை நியமிக்க வேண்டும் என்று கூறி, வேலையாட்களை நியமிக்க முடியாத சூழ்நிலையில் உங்கள் சூழ்நிலை இருந்தால் நிச்சயமாக ஒரு நாள் ஆசிரமத்திற்கு சென்று, ஏதாவது ஒரு ஆசிரமம், ஏதாவது ஒரு கோயிலுக்கு சென்று இந்த மதிய உணவளிக்கும் வேலை இருக்கும். இந்த மதியத்தில் உணவு போடுவாங்க, அந்த இலையெல்லாம் எடுப்பாங்க தெரியுங்களா? சாப்பிட்ட இலையை எடுக்கிறது. எடுத்துட்டு வந்து பாருங்க, parigaram உண்மையா, ஜோதிடம் உண்மையா, ஜாதகம் பொய்ன்னு சொல்கிறவங்க மூஞ்சில நீங்களே கறியை பூசிடுவீங்க. ஏன்னா அதோடைய ரிசல்ட் எப்படி இருக்கும் தெரியுங்களா? ஏசி டிசின்னு சொல்லுவாங்க கரண்ட்டில். அது ஏசியா டிசியான்னு நீங்களே சொல்லக்கூடிய காலங்கள் வரும். வீட்டுக்கு வர கரண்ட்டா, டிரான்ஸ்ஃபார்மருக்கு வர கரண்ட்டா, இல்லை ரயில்வே கரண்ட்டா, இல்லை நெய்வேலி கம்பத்தில் போகிற கரண்ட்டான்னு அதோடைய பவர் எந்த அளவுக்கு வேலை செய்யும் என்பதை என்னுடைய வாடிக்கையாளர்கள் அதை பயன்பெற்ற பிறகு, அதில் பலனடைந்த பிறகு நீங்களே ஜோதிடம் ஜாதகம் பொய் என்று சொல்பவர்களுக்கு முகத்தடியை கிழிக்கக்கூடிய காலம் வெகு தூரத்தில் இல்லை என்று கூறி உங்கள் அத்தனை பேரையும் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு செல்ல இந்த இறைவன் நிச்சயமாக வழிகாட்ட வேண்டும் என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.